வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நம்ம இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம்? காளியம்மாளின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு, கட்சியை விட்டு விலகுவதாக. அதற்கு சீமானின் எதிர்வினை, பத்திரிகையாளர் கூட்டத்தில் அவர் கோவப்பட்டது போன்ற செய்திகள்லாம் வந்திருக்கு. அந்த செய்திகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. காளியம்மாள் தனி ஒரு பெண்மணியாக அந்த கஜா புயல் காலத்தில் மற்ற நேரங்கள்லாம் பல்வேறு சமூக பணிகள் ஆற்றி கொண்டு இருந்தவர். கடற்கரை பகுதிகளில் அவரும் மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர். அந்த மீனவ மக்களுக்கான உரிமைக்காக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு குரல் எழுப்பி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவரை பார்த்து நல்லா பேசுகிறாங்கன்ட்டு வம்படியாக நாம் தமிழருக்கு கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்து மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ஒரு போஸ்ட்டும் கொடுத்து வச்சுருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து சீமானால் காளியம்மாளின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதுதான் உண்மையான நிலவரம். என்ன பிரச்சனைன்னா, ஒரு கூட்டத்தில் வந்து இந்த தொகுதிக்கான வேட்பாளர் யார் தெரியுமா அப்படின்னு அவர் அறிவிக்க போகிறதுக்கு முன்னாடியே ஒரே கரகோஷம், ஒரே கரகோஷம், ஒரே கைத்தட்டல் அப்படின்னு பார்த்த உடனே, ஏன்னா காளியம்மாள் பேரை தான் அறிவிக்க போகிறாரு அப்படின்னு. அதன் மூலமாக சீமானுக்கு காளியம்மாள் மீது ஒரு மிகப்பெரிய வருத்தம் வந்துருச்சு. நம்மளை தாண்டி வளர்ந்துட்டாங்களா, அப்போ இந்த பொண்ணை விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு சிந்தனை வந்து விட்டது. இது போல் வேறு யாருக்காவது நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் அவர்களுக்கு நடந்திருக்கு. எப்போது தேர்தலுக்காக மிகப்பெரிய நிதியை கலைஞர் திரட்டி அண்ணாவிடம் கொடுத்தபோது 11 லட்சம் கொடுத்தபோது வேட்பாளர் பட்டியெல்லாம் அறிவிச்சிட்டு வரும்போது சைதாப்பேட்டை அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர கரகோஷம் எழுந்தது.
சைதாப்பேட்டை தொகுதிக்கு வேட்பாளர் 11 லட்சம் அப்படின்னு சொன்னார். பேரை கூட சொல்லலை. அப்போது மிகப்பெரிய கரகோஷம் எழுந்தது. அதுக்காக அண்ணா வந்து வருத்தம்லாம் படலை, கலைஞர் நம்மளை மீறி வளர்ந்துட்டாரா அப்படின்னு. அதாவது தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மை விட நமது பிள்ளைகள் இன்னும் அறிவாளியாக இருந்தால் அதை கண்டு நாம் மகிழ்ச்சி தான் அடையணும். பிள்ளைகிட்ட போய் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, சரிதானா? காளியம்மாளை பொறுத்தவரை மற்ற அந்த கட்சி நபர்களைப் போல தலைமையை மீறி ஏதாவது செய்யணும், தலைமைக்கு கடுப்பேற்றுற மாதிரி எதையாவது செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் செஞ்சது கிடையாது. ஆனாலும் சீமானுக்கு காளியம்மாளின் வளர்ச்சி பிடிக்கவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். இப்போது காளியம்மாளுக்கு பற்றி கேட்டப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் சீமான் என்ன சொல்கிறாரு? ஆமாம், ஏதாவது குறை சொல்லி தானே ஆகணும். சீமானை போன்ற ஒரு நல்ல தலைவர் இல்லவே இல்லைன்னு அவங்க சொன்னாங்கன்னா அப்புறம் பத்திரிகையாளர் நீங்கள் கேட்பீங்கல்ல, அப்போ அவ்வளோ நல்ல தலைவரை விட்டுட்டு ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்பீங்கல்ல, அதுக்காக ஏதாவது நம்மளை பற்றி தப்பாக தான் பேசுவாங்க அப்படின்னு முட்டாள்தனமாக பேசி வைத்திருந்தார் சீமான். ஏனென்றால் காளியம்மாள் சீமானை பற்றி எதுவுமே பேசலை. அதுதான் காளியம்மாளின் நாகரிகம். அவர் வேணுமானா என்ன படிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மிகவும் ஏழ்மையான பின்னணியிலிருந்து வந்ததால் அதிகபட்சம் பள்ளி இறுதி படிப்பு தான் படிச்சிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி நான் தப்பாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஸோ காளியம்மாளுக்கு நாகரிகம் இருந்தது, இருக்கிறது, இருந்ததுன்னு சொல்கிறத விட இருக்கிறது. வெளியே வந்தாச்சும் வந்ததுக்கப்புறமும் கனத்த இதயத்துடன் வருத்தத்துடன் நான் விலகுகிறேன், இவ்வளோதான் அவங்க கொடுத்துருக்கிற அறிக்கை. வேறு எதுவுமே அவங்க சொல்லலை. இல்லை, இன்னொன்று சொல்லியிருக்காங்க, நான் நாம் தமிழரை விட்டு வெளியே வந்தாலும் தமிழ் தேசியத்தை நோக்கிய எனது பயணம் தொடரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தமிழ் தேசியத்தின் பயணம் தொடரும்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. சீமான் என்ன சொல்லிகிட்டு இருக்காரு? என்னை பற்றி அசிங்கமாக தான் பேசுவாங்கங்க, ஏன் பேச மாட்டாங்க? என்னை பற்றி நல்ல விதமாக பேசினா நீங்கள் கேட்பீங்கல்ல, உலகத்திலே சீமானை போல் ஒரு நல்ல தலைவர் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்புறம் ஏன் அவங்க வந்து வந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல, அதுக்காக தான் அப்படி பேசியிருப்பாங்க அப்படின்னு காளியம்மாள் என்ன பேசினாங்கன்றதை கூட பார்க்காமையே வந்து ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துருக்கிறார். அந்த ப்ரெஸ் மீட் வந்து காளியம்மாளுக்காக வைக்கப்பட்ட ப்ரெஸ் மீட் இல்லை, அதில் நடுவில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அவர் தான் எதுக்கு டெய்லி தான் ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதனால் நாம் வந்து அதை பெருசுபடுத்த வேண்டியதில்லை. இந்த நேரத்தில் மிகவும் தாமதமாக எடுக்கப்பட்ட முடிவாக இருந்தாலும் காளியம்மாளின் முடிவு மிக சிறப்பான முடிவு, சரியான முடிவு. கொஞ்சம் கால தாமதம். ஏனென்றால் ஒருத்தருக்கு வந்து தன்னுடைய சுயமரியாதையை இழந்து ஒரு இடத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சரியா? அது நம்ம குடும்பமாகவே இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவோ அப்பாவோ ரொம்ப ரொம்ப நம்மளை ரொம்ப கேவலமாக நடத்துனாங்கன்னா அப்புறம் அங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியே வந்துடலாம். சரியா? இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். ஒரு கணவன் மனைவியாக இருந்தாலும் பொருந்தும், மகன் தந்தையாக இருந்தாலும் பொருந்தும். எந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுயமரியாதை என்று ஒன்று உண்டு. அந்த சுயமரியாதையை குலைக்கும் விதமாக இன்னொருத்தர் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை கண்டு பொறுத்துக்கிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். அப்படி பொறுத்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வேறு ஏதாவது பெனிஃபிட் வரும் அப்படின்றதுக்காக தான் பொறுத்துட்டு போகணுமே தவிர மற்றபடி சுயமரியாதையை இழந்து ஒரு இடத்தில் வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. குறிப்பாக தொடர்ச்சியாக ஒருவர் நம்மை வஞ்சித்து கொண்டே இருக்கிறார்கள், நம்மிடம் பொய் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், நம்மை பற்றி தவறாகவே பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு நல்லா தெரிஞ்சதுக்கப்புறமும் நமக்கு ரொம்ப வேண்டியவங்களாச்சே, நாம் எப்படி அவங்கள விட்டு கொடுக்கறது, அப்போ நம்ம அது விட்டு கொடுத்தா சமுதாயத்தில் எப்படி பேசுவாங்க, மற்றவங்கெல்லாம் என்ன பேசுவாங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு வேறு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் அதை விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோன்னு அர்த்தமே தவிர நமது சொந்த அறிவின் பால் யோசித்து நம்ம அந்த முடிவு எடுக்கலைன்றது நமக்கே தெரியும். ஸோ காளியம்மாளுக்கு நமது வாழ்த்துக்கள். அப்போ இதன் தொடர்ச்சியாக காளியம்மாள் நடவடிக்கை என்னவாக இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு 3 ஆப்ஷன் தான் இருக்குது. அவங்க வந்து திமுகவுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. எனக்கு என்னவோ அதில் கொஞ்சம் சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா திமுகவிலலாம் காசெல்லாம் தரமாட்டாங்க. சரியா? இங்கே இணையத்தில் உலவுவது போல் 200 ரூபா ஊப்பி அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே. திமுகவை பொறுத்தவரை நாம் நன்கொடை, தொண்டர்கள் நன்கொடை கொடுத்தா வாங்கிப்பாங்களே தவிர தொண்டர்களுக்கெல்லாம் காசெல்லாம் தரமாட்டாங்க. அதுதான் திமுகவின் உண்மையான போக்கு. அதாவது இன்னைக்கு இல்லை, அண்ணா ஆரம்பித்த காலத்துலேருந்தே அதுதான். அன்னைக்கே அவர் சொல்லுவார், பொற்குவை இருப்பு, பொன் இருப்போர் பொன் தாருங்கள், பணம் இருப்போர் பணம் தாருங்கள், காசு இருப்போர் காசுகளை தாருங்கள், இவை எதுவுமே இல்லாதவர்கள் உங்கள் கரகோஷத்தை தாருங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். உன்னால் முடியும்னா பெரிய அளவில் டொனேஷன் கொடு, முடியலனாலும் நடுத்தரமாக கொடு, அதுவும் முடியலனா சின்ன லெவலில் கூட கொடு, அதுவும் இல்லைன்னா தொடர்ச்சியாக ஆதரவு கொடு அப்படின்னு தான் அண்ணா சொல்லியிருப்பார். ஸோ திமுகவை பொறுத்தவரை காசுலாம் தரமாட்டாங்க, அதில் 100% இருக்குது. அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு இவர் வருவாரா அப்படின்னா வருவதற்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஏன்னா அங்கே அவங்க வகித்த பதவிக்கு உண்டான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதவியை திமுகவில் தருவார்களான்னா சந்தேகம்தான். சரியா? அதனால் திமுகவுக்கு வருவதற்கு சான்சஸ் ரொம்ப கம்மி.
திடீர்னு ஏதோ ஒரு சான்ஸில் வந்துடலாம், பட் அதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்போது தவெக போவாரா அப்படின்னு கேட்டால் எனக்கு அதுவும் டவுட்டாக தான் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, தாவேக்காவில் ஏற்கனவே வந்து புசி ஆனந்துக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் கொஞ்சம் குறைக்கப்பட்டிருக்கு. எதனால்? ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகு. ஏன்னா அவர் வந்து இப்போது தேர்தல் பொறுப்பு பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒரு பதவி கொடுத்துருக்குறாங்க. சாதாரண பொதுச் செயலாளருக்கு விட இதுதான் முக்கியமான பதவியாக நான் பார்க்கிறேன். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே தனக்கு உண்டான அது முக்கியத்துவம் குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு இப்போ புசி ஆனந்த் நினைத்தார் என்றால் காளியம்மாளின் வருகை மேலும் அவரது முக்கியத்துவத்தை குறைக்கும். அப்போ இதெல்லாம் தாண்டி அப்போ எங்கே போவாங்க அப்படின்னா, தமிழர் வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் கூட போய் சேர்ந்தாலும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரும் தமிழ் தேசியத்தை நோக்கி பயணிப்பவர். இவங்களும் நான் தமிழ் தேசிய பாதையில் தான் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் அதிகபட்ச வாய்ப்பு அவர் வேல்முருகன் அணியில் சேருவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா தனித்து கூட இன்னொரு இயக்கத்தை கூட தொடங்கலாம். அது எல்லாமே அவங்களோட சொந்த விருப்பு வெறுப்பு, அவங்களோட டெசிஷன் தான். அதில் யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, மற்றவரெல்லாம் வெளியே போகும்போது அந்தந்த பகுதியில் இருக்கிற நபர்கள் தான் அவங்களோட சேர்ந்து வெளியேறினாங்க. இப்போ காளியம்மாள் வெளியே வரும்போது என்ன முக்கியத்துவமான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா, அவங்க அந்த மகளிர் அணிக்கு ஒருங்கிணைப்பாளர். அப்போ மகளிர் அணியிலிருந்து பெரும்பான்மையான பெண்கள் வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சீமானின் கட்சியில் பெண்கள் சேருவதே முதல்ல தப்பு. ஏன்னா அந்த ஆள் பேசுகிற பேச்சுக்கும் நடந்துக்கிற நடவடிக்கைக்கும் எல்லாத்துக்கும் பார்த்தோம்னா பெண்கள் வந்து அங்கே செல்வது பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ காளியம்மாள் வெளியேற்றத்தின் மூலமாக பெரிய அளவில் பெண்கள் நாம் தமிழரை விட்டு வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் கட்சி தொடங்கிய போதே வந்து பெருமளவில் இளைஞர்கள் வந்து விஜய் ரசிகர்களாக இருந்து சீமான் கட்சியில் இருந்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்து தவெக போயிட்டாங்க. அது ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு தடவை ஒரு ஒரு நம்ம நாம் தமிழர் நிர்வாகியில் ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், என்னங்க பண்ணுறது, நாங்கள் வந்து தேர்தல் கண்காணிப்பு குழு அமைக்கலான்னு சொல்லி பசங்களை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி கேட்டால், ஆனால் நாங்கள் ஏற்கனவே தவெக வந்துட்டோன்னே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படியாக சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் தாண்டி விஜய் வந்து இப்போ வர 26ஆம் தேதி முதலாம் ஆண்டு விழா மற்றும் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழான்னு ஒரு விழா நடத்த போகிறாராம். சுமார் 3000 பேர் ஒன்று கூடுகிறார்கள். ஏதோ ஒரு தனியாக ஒரு ஏதோ ஒரு பில்டிங்கில் தான் வச்சு நடத்த போகிறாங்க போல இருக்குது. 3000 பேருக்கு உணவோடு சேர்த்து எல்லா ஏற்பாடும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆதவ் அர்ஜுனா தலைமையில் தான் ஏற்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்ற செய்திகள்லாம் வருது.
பிரசாந்த் கிஷோர் கூட அந்த விழாவுக்கு வருவதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் தொடர்ச்சியாக என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்னொரு காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காளியம்மாளுக்கு நமது வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள். உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.